ALP aanmeegam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் பாரம்பரிய மற்றும் ஏஎல்பி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் அட்சய ராசி சிம்ம ராசியாக போயிட்டுருக்க நபர்கள் எப்படிப்பட்ட தானங்கள் யாருக்கு கொடுக்கணும், ஸோ யாருக்காக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான யோகம் உங்களை தேடி வரும், நல்ல ஒரு பண வளர்ச்சி அப்படிங்கிறது என்ன தானம் கொடுத்தா உண்டாகும், இந்த தகவலை தான் பார்க்க இருக்கிறோம். ஸோ ஏஎல்பி மெத்தடில் உங்களோட அட்சய ராசி சிம்ம ராசியாக போயிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் சொல்ல போகிற தானங்களை கொடுத்து பாருங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களை தேடி வரும். ஸோ இப்போது என்ன தானம்ங்கிறத பார்த்துருவோம். புதன் பகவானை ஆதிக்கமாக கொண்ட உங்களுக்கு, அதாவது கன்னிராசி நபர்களுக்கு பார்த்தோன்னா புத்தகங்கள் சம்மந்தப்பட்டது, கல்வி கற்கக்கூடிய குழந்தைங்களுக்கு விளையாட்டு பொருட்களை தானமாக கொடுக்கறது. ஸோ ஸ்போர்ட்ஸில் நிறைய குழந்தைங்க ஈடுபாடாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் உதவி செய்கிறது. ஸோ இது எல்லாமே மிக சிறப்பான தானங்களாக உங்களுக்கு, அதாவது அட்சய ராசி கன்னியாக போயிட்டுருக்க நபர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் பச்சை பயிறு, அதாவது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய தானிய வகைகளை உங்கள் கையால் சமைச்சு எடுத்து கொண்டு போய் ஒரு குழந்தைங்களுக்கு, படிக்கிற குழந்தைங்களுக்கு தானம் கொடுக்குறப்போ மிகப்பெரிய செல்வந்தராக வாய்ப்பெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அப்படிங்கிறது தேடி வரும். ஸோ அடுத்து ஒரு வேளை பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய தானியங்களை சமைக்க முடியலை அப்படியே பட்சத்தில் தாராளமாக நீங்கள் அந்த தானியங்களை வாங்கி தானமாக கொடுக்கலாம். ஸோ அதுவுமே மிகச்சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பார்த்தோன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை தானம் செய்கிறது, இதுவுமே ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். ஸோ அட்சய ராசி கன்னியாக போயிட்டுருக்க நபர்கள் இந்த தானங்களை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்கும். ஸோ மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.